வணக்கம். தேர்தல் களம் தமிழகத்தில் சூடுபிடித்திருக்கிறது. தமிழக தேர்தல் களத்தில் பல்வேறு கட்சிகள் பல்வேறு கூட்டணிகளை தேடி மிக வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நகர்வுகளுக்குள் என்ன நடக்கிறது என்பதை தீர்மானிக்க முடியாதபடி நிகழ்வுகள் இருக்கின்றன. குறிப்பாக தமிழகத்தில் இரண்டு பெரிய கட்சிகள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டும் ஆட்சி அமைத்து ஆட்சிகளை மாறி மாறி அமைத்துக் கொண்டிருக்கின்ற இரண்டு கழகங்கள். இதை தாண்டி இன்னும் இரண்டு கட்சிகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஒன்று நடிகர் விஜய் அவர்களின் தலைமையில் தமிழக வெற்றி கழகம், அடுத்து சீமான் அவர்களின் தலைமையில் நாம் தமிழர் கட்சி. இந்த நான்கு அணிகளும் தான் இப்பொழுது போட்டிக்கு வந்திருக்கின்றன. இதில் திரு சீமான் அவர்களின் கட்சி நாம் தமிழர் கட்சி எந்த கூட்டணியும் இல்லாமல் தனியாகவே போட்டியிடுகின்றன. ஆகவே அவர்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லை. கூட்டணி அமைப்பது, தொகுதி பங்கீடு, தொகுதிக்கு யா இந்த தொகுதி யாருக்கு கொடுப்பது என்கிற எந்த பிரச்சனையும் இல்ல இல்லாமல் அவர்கள் இயல்பாகவே போட்டிக்கு வருகிறார்கள். ஆகவே அவர்களை ஒரு பக்கத்தில் வைத்து விடுவோம். அடுத்து மூன்று அணிகளுக்குள்ளும் தான் கூட்டணி பிரச்சனை இருக்கின்றது. இப்பொழுது இருக்கின்றதின்படி கூட்டணிகள் இறுதி நேரத்தில் மாறலாம், மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. பேச்சுக்கள் நடைபெறுகிறதாக செய்திகள் வந்தாலும் கூட தற்பொழுது இருக்கின்ற அமைப்புகளின்படி திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அணி என்பது கொஞ்சம் வலுவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம், அகில இந்திய தேசிய காங்கிரஸ், வலது கம்யூனிஸ்ட் கட்சி, இடது கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மக்கள் நீதி மய்யம், முஸ்லிம் அமைப்புகள் இணைந்த ஒரு கூட்டணி கொஞ்சம் வலுவாகவே இருக்கின்றது. அடுத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அணி. இந்த அணியில் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரு பிரிவு, அதாவது அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான ஒரு பிரிவு இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறது. மற்ற பிரிவு எங்கு செல்லும் என்று இன்னமும் தெரியவில்லை.
மற்றும் ஜான் பாண்டியன் தலைமையிலான கட்சி போன்றவை ஒரு அணியாக வந்து சேர்ந்திருக்கின்றன. அடுத்த அணியாக இருப்பது விஜயின் தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை உதிரிகளாக பலர் சென்று இணைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத், இன்னும் பல அதிமுகவின் முன்னாள் உறுப்பினர்கள், இன்னும் வேறு கட்சிகளிலிருந்தும் சில உதிரி உறுப்பினர்கள் சென்றிருக்கிறார்களே தவிர கட்சியாக யாரும் இன்னும் இணையவில்லை என்பது தற்போதைய சூழல். இன்னும் கட்சிகளுக்கு செல்லாமல் கூட்டணிகளை உறுதிப்படுத்தாமல் இருப்பவை தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், அதாவது விஜயகாந்த் தலைமையில் இருந்த கட்சி இப்பொழுது பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் இருக்கின்றது. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இன்னமும் கூட்டணியை உறுதிப்படுத்தவில்லை. அடுத்து கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம் கட்சியும் இன்னும் கூட்டணியை உறுதிப்படுத்தவில்லை. அவர்கள் ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருந்தவர்கள், இன்னமும் உறுதிப்படுத்தாமல் இருக்கின்றார்கள். இவ்வாறு அடுத்து அதிமுகவில் இருந்த பன்னீர்செல்வம் மூன்று முறை தமிழகத்தின் முதல்வராக இருந்தவர், தமிழக அதிமுகவின் முக்கியஸ்தர், மிக ஜெயலலிதாவின் அன்பை பெற்று முதல்வராக வந்தவர். இருந்தாலும் கூட அவரது கட்சி அவரை இப்பொழுது விலக்கி வைத்திருக்கிறது. அவர் எங்கு செல்வார் என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. அவர் ஒரு வலுவான அணி வைத்திருந்தார். அவரது கூட்டணி தாமதங்கள், உறுதியான முடிவுகளை எடுக்காமை போன்ற பல்வேறு காரணங்களையொட்டி அவரது அணியில் இருந்த வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்ற பல்வேறு உறுப்பினர்களும் தாங்கள் விரும்பிய கட்சிக்கு சென்று விட்டார்கள். இந்த நிலையில் அதிமுகவில் இன்னொரு கட்சியை தவறவிட்டு விட்டோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் தலைமையிலானது, அதுவும் அதிமுகவுக்கு சென்றிருக்கிறது. ஆகவே இப்பொழுது வலுவான கூட்டணிகள் அமைந்து கொண்டிருக்கின்றன. இந்த கூட்டணிகள் போட்டியிட்டால் யார் வெல்வார்கள் என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. ஏனென்றால் விஜயின் வாக்கு என்பது சரியான எண்ணிக்கை யாருக்கும் தெரியவில்லை. ஆகவே அவருக்கான வாக்கு என்பது ஒரு குழப்பமாகவே இருக்கின்றது. அதிகமாக இருக்குமா, அவர் யாரிடமிருந்து வாக்குகளை அதிகம் பெறப்போகிறார் என்கிற பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அவரது இன்னொரு பிரச்சனை, அவரது கூட்டங்களுக்கு சேருகின்ற மக்கள் மிக அதிகமான மக்கள் சேருவதால் எல்லா அமைப்புகளுக்குமே அவர் ஒரு சவாலாகவே இருக்கின்றார். ஆனால் அவ்வளவும் கூட்டத்துக்கு வரும் அவ்வளவும் வாக்காகுமா இல்லையா என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. இந்த சூழலில் தான் இப்பொழுது அரசியல் சென்று கொண்டிருக்கின்றது. இதில் இன்னும் ஒரு பல்வேறு ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் சில வேளைகளில் விஜயுடன் இணையலாம் என்று ஒரு கருத்து இருக்கின்றது, ஒரு பார்வை இருக்கின்றது. ஆனாலும் அது எவ்வளவு தூரம் நடைமுறை சாத்தியம் என்பது தெரியவில்லை. காங்கிரசின் மேலிட பேச்சாளர் கிரிஷ் சோடங்கர் இன்று கூறியிருக்கின்றார், இன்னும் இரண்டு நாட்களில் காங்கிரஸ் தனது கூட்டணி பேச்சுக்களை திமுகவுடன் தொடங்கும் என்றும் கனிமொழியுடன் தாங்கள் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்றும் ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார். ஆகவே அவர்கள் தொடர்ந்து திமுகவிலே இருப்பார்களா அல்லது தமிழக வெற்றி கழகத்துக்கு செல்வார்களா என்பதும் கேள்விக்குரிய விடயமே. இதில் தமிழக வெற்றி கழகம் ஒரு தூண்டிலை போட்டிருக்கிறது, தங்களுடன் இணைகின்ற கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம் என்ற ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறது. இதுவரை காலமும் தமிழகத்தில் கூட்டணி அரசு அமைந்ததில்லை. அண்ணா திமுகவோ திமுகவோ கூட்டணி அரசு அமைத்ததில்லை. எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கருணாநிதியோ அதற்கு எங்கேயும் இடம் கொடுக்கவில்லை. ஆகவே இவர்களுடன் இருக்கின்ற கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு கிடைக்கும் என்றால் அது வரவேற்கக்கூடியது. ஆனால் இவர்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் அவர்கள் ஆட்சி அமைப்பார்களா என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே அவர்கள் ஆட்சி அமைப்பார்கள் என்பது உறுதியாக தெரியாத இடத்தில் இருக்கிறதையும் விட்டு செல்லக்கூடாது என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. ஆகவே எவ்வாறு முடிவெடுப்பது என்று தெரியாமல் எல்லோரும் குழம்பி போய் இருக்கின்றார்கள். இன்னமும் சில நாட்கள் தான் இருக்கின்றன. அந்த நாட்களுக்குள் இது எவ்வாறு முடியும், இவர்கள் எவ்வாறு செல்வார்கள், எவ்வாறு முடிவுகள் எடுத்து செல்ல போகிறார்கள், யார் யார் வெல்ல போகிறார்கள் என்பதெல்லாம் எதுவும் கூற முடியாத ஒரு கேள்விக்குரிய விடயமாகவே தொடர்ந்து இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.